வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நல்லூர் தேர் திருவிழாவையொட்டி இன்று யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விடுமுறை. யாழ் அரசாங்க அதிபரின் ஊழல் வெளிப்படுத்திய அர்ஜுனா ஆதாரங்களை சபையில் சமர்ப்பித்து அதிரடி. பிரபல ஆலய திருவிழாக்களில் கைவரிசை காட்டி வந்த இலங்கை இந்திய பெண்கள் குழு சிக்கியது. நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை, முன்னாள் ஜனாதிபதி சோகம். கனிய மணல் அகழ்வு முற்றாக நிறுத்தப்படும், மன்னார் மறைமாவட்ட ஆயரிடம் ஜனாதிபதி உறுதி. குறைந்தது உப்பின் விலை. தரநிலைகளை பூர்த்தி செய்யாத பட்டதாரிகளுக்கு இனி ஆசிரியர் நியமனமில்லை, வெளியானது அறிவிப்போம். நெல்லின் விலையில் வீழ்ச்சி, விவசாயிகள் பாதிப்போம். முஸ்லிம் பெண்கள் தங்களது கலாச்சார ஆடை அணிந்து வரக்கூடாது என்ற அறிவிப்பு வாபஸ் பெற வேண்டும், இம்ரான் மஹரூப் சபையில் கோரிக்கை. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த தேர் திருவிழாவையொட்டி யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு இன்று விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா இன்று பாடசாலை தினத்தில் இடம்பெறுகின்றமையால் பாடசாலை மாணவர்களும் ஆசிரியர்களும் இந்த நிகழ்வில் பங்கு பெற வேண்டும் எனும் நோக்கில் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்களான மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம் மற்றும் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோர் நேற்று மதியம் கல்வி அமைச்சர் என்ற ரீதியில் பிரதமர் ஹரணி அமரசூரியவை சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். இதன் பிரகாரம் உடனடியாக கல்வி அமைச்சின் செயலாளருக்கு இன்று யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறையை அறிவிக்குமாறு பிரதமர் பணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் முக்கிய கோயில்கள் மற்றும் தேவாலயங்களில் இடம்பெறுகின்ற வருடாந்த திருவிழாக்களில் கலந்து கொள்கின்ற பக்தர்களிடமிருந்து தங்க நகைகளை கொள்ளையிட்டு வந்த 2 இந்திய பெண்கள் உட்பட 8 பெண்கள் அடங்கிய ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒன்றை யாழ்ப்பாணம் போலீசார் கைது செய்தனர். வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள கோயில்கள் மற்றும் தேவாலயங்களில் திருவிழாக்களின் போது நகைகளை கொள்ளையிடும் நோக்கில் இந்தியாவிலிருந்து வந்த 2 பெண்கள் உள்ளடங்கிய குழு ஒன்றும் மேலும் சில இலங்கை பெண்களுடன் இணைந்து செயற்படுவதாக புலனாய்வு தகவல்கள் கிடைக்கப்பெற்றது. இந்த குழு விசேடமாக மடு தேவாலய திருவிழா, நல்லூர் கோயில் திருவிழா, கோணேஸ்வரம் ஆலய திருவிழா மற்றும் தலவில தேவாலய திருவிழா போன்றவற்றை இலக்கு வைத்து செயற்பட்டதாக சிரேஷ்ட புலனாய்வு அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பொதுவாக வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள பெண்கள் இதுபோன்ற விழாக்களுக்கு அதிகளவில் தங்க நகைகளை அணிந்து வருவது வழமையாகும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி குறித்த ஒழுங்கமைக்கப்பட்ட பெண்கள் குழு தங்க நகை கொள்ளையில் ஈடுபட்டு வருவதாக, அதற்கு சில ஆண்கள் உதவுவதாக குறித்த அதிகாரி தெரிவித்தார். இந்நிலையில் மடு தேவாலய திருவிழாவில் 10க்கும் மேற்பட்ட பெண்களின் தங்க நகைகள் திருடப்பட்டதாகவும் அவற்றின் மதிப்பு 75 லட்சத்துக்கும் அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக 2 ஆண்கள் மற்றும் 4 பெண்களை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட பெண்களுக்கும் மடுவில் கைது செய்யப்பட்ட குழுவிற்கும் இடையே தொடர்பு இருப்பதும் தெரியவந்துள்ளது. இந்திய பெண்களுடன் கைது செய்யப்பட்ட மற்ற பெண்கள் குறி சொல்லும் தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் என்பதும் புலனாய்வு தகவல்கள் மூலம் வெளியாகியுள்ளது.
தற்போதைய அரசியல் நிலைமை மிகவும் கவலை அளிக்கின்றது. நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை. நீங்கள் என்னிடம் கேட்பதை விட வீதியில் செல்கின்றவர்கள், பஸ் தரிப்பிடத்தில் உள்ளவர்களிடம் கேட்டு பார்த்தால் தெரியும் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிடம் ஊடகவியலாளர்கள் பல கேள்விகளை கேட்டனர். இதற்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். நான் அரசியல்வாதி என்பதால் நான் சொல்வது பக்கசார்பாக அமையலாம். அதனால் சாதாரண மக்களிடம் கேட்டு பாருங்கள் தற்போதைய அரசாங்கத்தை பற்றி என்று தெரிவித்தார். மேலும் நான் 35 வருடங்கள் பாராளுமன்றத்தில் இருந்தேன். தற்போதைய அரசாங்கத்திற்கும் பாராளுமன்றத்தில் அதிக அதிகாரம் இருப்பதால் எதிர்க்கட்சி நிச்சயமாக நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் தோல்வியடையும். ஆனால் ஒரு விவாதத்தை நடத்துவதன் மூலம் இதன் உண்மைத்தன்மையை ஆராயலாம். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுடன் மட்டுமல்லாமல் வேறு தரப்பினருடனும் பேச்சுவார்த்தையில் தான் ஈடுபட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். அயடின் கலந்த லக்குப்பின் விலையை லங்கா உற்பத்தி நிறுவனமானது குறைத்துள்ளதாக நிறுவனத்தின் தலைவர் அறிவித்துள்ளார். அதன்படி 400 கிராம் அயடின் கலந்த உப்புத்தூள் பேக்கெட்டின் விலையானது 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த வாரம் முதல் 400 கிராம் உப்புத்தூள் பேக்கெட் ஒன்றானது 100 ரூபாவிற்கும், 1 கிலோகிராம் உப்புத்தூள் பேக்கெட் 200 ரூபாவிற்கும், 1 கிலோகிராம் கட்டியுப்பு பேக்கெட் 150 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படும் என்று தெரிவித்தார். தேவையான தரநிலைகளை பூர்த்தி செய்யாது கல்வி இளங்கலை பட்டம் பெற்ற நபர்கள் இனி ஆசிரியர் சேவையில் சேர்க்கப்பட மாட்டார்கள் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தனியார் பல்கலைக்கழகங்கள் வழங்குகின்ற கல்வி இளங்கலை பட்டங்களின் தரத்தை மதிப்பிடுவதற்கு ஒரு விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரட்ன தெரிவித்தார். எதிர்காலத்தில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதற்கு தேசிய தரநிலைகளுக்கு இணங்குகின்ற பட்டங்கள் மட்டுமே செல்லுபடியாகும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் நெல்லின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய அரிசி விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா தெரிவித்தார். நெல்லுக்கான விலை 14% வீழ்ச்சியடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த காலங்களில் 2 லட்சம் கிலோ மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டதாக அவர் கூறினார். அவை தற்போது சதோஷ நிறுவனங்கள் 200 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தார். இதனால் உள்ளூர் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் 200 ரூபாவுக்கு மேல் அரிசியை விற்பனை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக ஐக்கிய அரிசி விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக பிரதீபன் நியமிக்கப்பட்டமை தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ஆதாரங்களுடன் பல உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தின் போது உரையாற்றுகையில் அவர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார்.
நாங்கள் இந்த பணத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விடயங்கள், ஆனால் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய விளையாட்டு தொடர்பான ஒரு சில விடயங்களை நேரடியாக கதைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே அண்மையிலே எங்களுடைய கவர்மெண்ட் ஏஜென்ட் அல்லது வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மானா பிரதீபன் அவர்களுக்கு நிரந்தரமான நியமனம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. எங்களுடைய இந்த அரசாங்கம் எதை சொல்லி எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டது என்று சொன்னால், ஊழல்கள், இலஞ்சங்கள், களவெடுப்பவர்களுக்கு எதிரானது என்று சொல்லிக்கொண்டு இந்த அரசாங்கம் நல்ல நல்ல விடயம். ஆனால் இந்த முதலாவதாக என்னுடைய கடிதம் என்றாருங்கள். இந்த கடிதம் கவர்னர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. யாருக்கென்றால் செக்ரட்டரி மினிஸ்ட்ரி ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு மன்னிக்கவும் மிஸ்டர் பிரதீபன் அவர்கள் வந்து ஊழல்கள்ல மோசடிகள்ல ஈடுபட்டிருக்கிறார் என்பதையும் அவரை உடனடியாகவே நிறுத்த வேண்டும் என்பதையும், அதை நிறுத்தாவிடில் கிளீன் sri lanka, அந்த கிளீனுக்கு ஸ்பெல்லிங் போடப்பட்டிருக்க CLEEN, clean Sri Lanka நடக்காது யாழ்ப்பாணத்தில் என்று சொல்லி கௌரவ ஆளுநர் அவர்கள் பிரதீபன் அவர்களை வெளியேற்ற சொல்லி அடிக்கப்பட்ட கடிதம். நான் இதை டேபிள் பண்ணுகிறேன். இரண்டாவது, இதே 2015ஆம் ஆண்டு அதே வேதநாயகம் அவர்கள், கௌரவ ஆளுநர் அவர்கள் வடக்கிலே GA இருக்கின்ற போது இதே பிரதீபன் அவர்கள் டிவிஷனல் செக்ரட்டரி கோப்பாய் அந்த நாட்களிலே இவர் வளமைக்கு, அதாவது வந்து ஈகோட்டுக்கு முரண்பாடானதாக காசு சேர்த்ததாக அவருக்கு உடனடியாக இடமாற்றம் செய்யுமாறு அடிக்கப்பட்ட இந்த கடிதம் 2015ஆம் ஆண்டு. எப்படிப்பட்ட ஒரு கல்வரை நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக வைத்துக் கொண்டு நாங்கள் எவ்வாறு இப்படியான ஒரு நாடு, இப்படியான ஒரு அரசாங்கம், இப்படியான ஒரு நாட்டை கொண்டு போகிறோம் என்று பார்ப்போம். திருப்பி பார்க்கிறேன், 2016ஆம் ஆண்டு சம்பந்தப்பட்ட மானா பிரதீபன் அவர்களை கோப்பாய் டிவிஷனல் செக்ரட்டரியில் இருந்து அவருக்குரிய சட்ட நடவடிக்கைகள், ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் களவெடுத்ததற்காக அவருடைய பணத்தை திருப்பி பெற்றுக் கொள்ளுமாறு அடிக்கப்பட்ட கடிதம் கன்சால்ட் பண்ண, இதை டேபிள் பண்ணி கன்சால்ட் பண்ணுகிறேன், நீங்க பார்க்கலாம். அது பிறகு 2013ஆம் ஆண்டு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியில் அந்த நேரம் BADDW Srivarthan அவர்கள் அடிச்சிருக்கிறார். கோப்பாய் DS secretariat பரவல் வந்து களவெடுத்ததுக்குரிய ஆதாரங்கள், முறையான ஊழல்கள் நடந்திருக்கிறது, இவரை இடமாற்ற சொல்லி. மறுபடியும் இந்த கடிதம் 2014ஆம் ஆண்டும் அதே கடிதம் அடிக்கப்பட்டு இவர் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு முல்லைத்தீவிலே களவெடுத்தது தொடர்பாக, முல்லைத்தீவிலே 2 காணிகள் சம்பந்தமாக கையூட்டி வாங்கி களவெடுத்ததுகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபரை ஒழுக்காடு நடவடிக்கை எடுத்து விலத்துமாறு கூறப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இவர் மாந்தை மேற்கிலே DS ஆக வேலை செய்கின்ற காலப்பகுதிகளிலே மாந்தை மேற்கு இதுதான் அரசாங்கத்தினுடைய கிரீடா. கிரீடா என்றால் எங்களுடைய விளையாட்டு. நான் இதை பகிரங்கப்படுத்துகிறேன். அதே நேரம் அதற்கு பிறகு திருப்பி மாந்தையிலிருந்து இவர் யாழ்ப்பாணம் வந்தால் யாழ்ப்பாணத்திலே பாரிய களவுகள் நடக்கும் என்று வேதநாயகம் அவர்கள் அடித்த கடிதம் இந்த இருக்கிறது. என்னென்றால்,
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர்மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
கனிய மணல் அகழ்வு தொடர்பான பிரச்சினைகளையும் அதனால் மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பாதிப்புகளையும் மன்னார் மறைமாவட்ட ஆயர் ஞானப்பிரகாசம் ஆண்டகை ஜனாதிபதிக்கு எடுத்து விளக்கிய போது அந்த செயற்பாடு முற்றாக நிறுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி வழங்கியுள்ளார். மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகைக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற விசேட சந்திப்பு குறித்து மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் தமிழ்நேசன் அடிகளார் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்தார். இந்த சந்திப்பானது மன்னார் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகளை பற்றி கலந்துரையாடுகின்ற ஒரு சந்திப்பாக அமைந்திருந்தது. மூன்று வகையான பிரச்சினைகள் முக்கியமாக இந்த சந்திப்பின் பொழுது ஆராயப்பட்டன. முதலாவதாக மன்னாரிலே இடம்பெறுவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற ஆய்வு நடவடிக்கைகள், கனிய மண் அகழ்வுக்கான ஆய்வு நடவடிக்கைகள். இது பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டு மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையிலே இந்த கனிய மண் அகழ்வு முதலாவது பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த பிரச்சனை தொடர்பாகவும் கனிய மண்ணை அகழ்வதனால் மன்னார் தீவிலே ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகள் குறித்தும் மேதகு ஆயர் அவர்கள் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடிய பொழுது எடுத்துரைத்தார். அந்த வேளையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்த திட்டத்தை, கனிய மண் அகழ்வு திட்டத்தை உடனடியாக தான் நிறுத்துவதாக வாக்குறுதி அளித்திருந்தார்.
திருகோணமலை மாவட்டத்தில் வைத்தியசாலை மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களில் முஸ்லிம் பெண்கள் தங்களது கலாச்சார ஆடை அணிந்து வரக்கூடாது என்று பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரால் வழங்கப்பட்டுள்ள இந்த அறிவிப்பு வாபஸ் பெறப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற சமுர்த்தி சட்டமூலம் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
வைத்தியசாலைகளிலே கடமையாற்றுகின்ற, அதே போன்று சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களிலே கடமையாற்றுகின்ற முஸ்லிம் தாதிகள், அதே போன்று மருத்துவ மாதுக்கள் மற்றும் சிற்றூழியர்கள் இனிமேல் கலாச்சார ஆடையை அணிந்து வரக்கூடாது என்ற விடயம் அண்மை காலமாக எங்களுடைய மாவட்டத்திலே இவ்வாறான இடங்களிலே பேசப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் அந்த அடிப்படையிலே தாம் கடமையேற்று முதல் தற்போது ஓய்வூதியம் பெறும் வயதை அடைந்திருக்கின்ற இவர்கள் இந்த காலங்கள் வரை அவர்கள் அவ்வாறான கலாச்சார உடையை சேர்ந்து அணிந்துதான் அவர்கள் கடமைகளுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் தற்போது கலாச்சார உடையை நீங்கள் அணிந்தால் அணியக்கூடாது, இதை நீங்கள் மீறுவீர்களாக இருந்தால் உங்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போன்று அவர்களுடைய ஊதியம் அல்லது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விடயங்கள் இழக்கப்படும் என்ற அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. எனவே
Honorable Imran Maharoof, you have 2 more minutes.
இருப்பினும் 2 நிமிடங்கள் மாத்திரம்.
எடுத்து இவர்களுக்கான நியாயத்தை வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்கின்றேன். என்றால் இனவாதம் இல்லாத ஆட்சி என மேடைக்கு மேடை கூறி கொண்டு இந்த அரசாங்கம் ஆட்சியை அமைத்தது. இந்த அரசாங்கத்திலே இவ்வாறான ஒரு நிலைப்பாடு ஏற்படுமாக இருந்தால், அல்லது இந்த அதிகாரி அவருடைய இஷ்டத்துக்கு செயல்படுகின்றாரா, அல்லது இந்த அதிகாரிக்கு பின்னால் அரசாங்கம் இருக்கின்றதா என்ற கேள்வி எங்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஆகையால் இந்த உத்தரவு வாபஸ் பெறப்பட வேண்டும். இனவாதத்தை தற்போதைய கையிலே எடுத்துள்ள இந்த அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அரசாங்கம் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது.
சவுதி அரேபியாவிலிருந்து அனுப்பப்பட்ட புனித அல் குர்ஆன் பிரதி அடங்கிய கொள்கலன்கள் 2024 மே மாதம் 16ஆம் தேதி இலங்கை சுங்க திணைக்களத்தில் தடுத்து வைக்கப்பட்டு இதுவரையில் விடுவிக்கப்படாமல் இருக்கின்றது. அதனை விரைவாக விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இலங்கை தொழிற்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று நிலையியல் கட்டளை 27 கீழ் கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இதில் முதலாவது வினா, இந்த புனித அல் குர்ஆன் தமிழ் மொழிபெயர்ப்பும் பிரதிகள் இன்று India, Malaysia, Singapore, Canada, America, ஐரோப்பிய நாடுகள், மத்திய கிழக்கு மற்றும் ஏனைய ஆசிய நாடுகளில் எவ்வித தடைகளுமின்றி விநியோகிக்கப்பட்டுள்ளதுடன் தமிழ் வடிவில் பல்வேறு வலைதளங்களிலும் பதிவேற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி இலங்கை சுங்க திணைக்களத்தில் புனித அல் குர்ஆன் பிரதியை சுமந்த FSCU 82 23 30 6 இலக்க கொள்கலன் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த கொள்கலனில் இருந்த ஆவணங்களில் அரபு மற்றும் தமிழ் மொழிபெயர்ப்பு பிரதிகள் எண்ணிக்கை என்ன? அவற்றில் இதுவரை எத்தனை அல் குர்ஆன் பிரதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன? எத்தனை பிரதிகள் விடுவிக்கப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன? அதற்கான காரணங்கள் என்ன?
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.